இந்த மாலை கோனாருடைய மாடு ஆடுகள் எல்லாம் உக்கிரமங்கோட்டையில உக்கிரமராஜாவுக்கு ஊருக்கு வடக்க சொக்கநாச்சி கோவிலுக்கும் வடக்க மாட்டுக்கீடையே ஆட்டுக்கீடையே மறித்திருக்கார் கூட்டம் எல்லாம்.
ஆடுகளெல்லாம் ஆ கோட்டையிலே ஆமோ வடக்கே வடக்கே
பெருமாள் கோனாருடைய தலைமையில ஆடு மேய்க்க ரெண்டு பேரும் மாடு மேய்க்க ரெண்டு பேரு,
ஐயோ ஆமா வேலை ஆட்கள் சம்பள ஆட்கள்
வெள்ளாடு செம்பரியாடு பசு மாடு எருதுகள் எல்லாம் கெடை போட்டிருக்காங்க.
ஆ வேலை ஆட்கள் ஐயோ ஆமா
கெடையில அஞ்சாறு பேர்கள் தங்கியிருந்து கெடை காக்க, அசலூருக்கு கெடை போனா அவங்களே சோறு போய்க்கிடுவாங்க.
ஆமோ ஆமோ அவங்க
கெடை போடுறத திருவையாங்கி உள்ளூர் பக்கத்துல கெடை போட்டிருந்தா வீட்டுல இருந்தா சோறுவோம்.
போட்டிருந்தா சாப்பாடு போவோம்.
இந்த மாலை கோனாருக்கு ஒத்த நல்ல ஒரு மகளா மீனாட்சி பெண்ணா வேணும்.
ஐயோ
மாட்டு கிடை தன்னதற்கு சோறு கொண்டு போவாளா. ஒவ்வொரு நாளையிலையும் பக்கத்து ஊர்ல மாட்டு கிடக்குதுன்னா உக்கிரமங்கோட்டையில கிடக்கு.
ஆமா
இவர் மாலைக்கோனுடைய தவ மகளான ஒத்தமவா மீனாட்சி மாட்டுக்கிடையிலே உள்ள தன் ஆடு மாடு மேய்க்கின்ற அவர்களுக்கு ஆள்களுக்கு சோறு கொண்டு போறது வழக்கம்.
ஆமோ ஐயா ஆ வழக்கம் வழக்கம்.
கோழி பிடையில எந்திரித்து மாலையம்மா மாலைக்கோனுடைய மனைவி சோறுகெல்லாம் பொங்கி கறி புளியெல்லாம் வச்சு அவன் சாதத்தை பொட்டியில போட்டு சட்டியில குழம்பு எல்லாம் ஊத்தி மாவட்ட கொடுத்து விடுவது வழக்கம்.
ஆமையோ மனைவி ஆ சமைத்து வச்சு ஆ போட்டு ஆமா வழக்கம் மாட்டு கடைக்கு.
இப்படி மாட்டு கடைக்கு சோறு கொண்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கான்.
ஆமா மாட்டு கடைக்கு.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் தினமாதியில உப்பு கண்டம் கறி சமைத்து பொட்டியில சாதத்தோட சட்டியில உப்பு கண்டம் உப்பு கண்ட கறி வச்சுக்கிட்டு ஆமா காலையில சோத்து பொட்டியோட வழக்கமா போறா.
ஆமோ ஆமா போறா.
அந்த மவா காலையில நீராடி அவன் நல்ல சேலை கட்டி நல்லா குளிச்சு முழுவி போட்டுட்டு அணிகலங்கள்லாம் போட்டு தன்னுடைய உள்ளூர் காடு தானே, அதுலயும் உக்கிரமராஜன் ரொம்ப நீதியோட தவறு செஞ்சவன் தலை இருக்காதவன் உடம்புல.
ஆமா நீராடி குளித்து சாதம் செய்து ஆமா அலங்காரம் பண்ணி ஆமா ஆமா ராஜா தண்டனை.
அப்படி சோறு கொண்டு வாராளே மாலைக்கோன் பெத்தம்மாவா மங்கை திரு மீனாட்சி சொக்கநாச்சி கோயிலுக்கு கிழக்கு ஊடி மாட்டுக்கடை கோயிலுக்கு வடக்கு கிடக்கு உக்கிரமங்கோட்டை ஊருக்கு வடக்க.
ஆமா கிழக்கம். ஆ சரி.
இவ சோத்த கொண்ட கரட்டு குழி மாடனுக்கு உப்பு கண்ட கறி மனம் கம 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 கமன்னு அவனுக்கு மூக்க தொடக்கி நிக்க மாட்டேதான்.
ஆமையோ நாசி நாசி தொலைக்கு.
அவன் பாயாசமும் பழமும் இளநீரும் சாப்பிட்டவன் பச்சரிசி சோறு தான்.
ஆமையோ ஆமா சைவம்.
சொக்கநாச்சிக்கு பச்சரிசி சாதம் தான்.
ஆ சைவம் தான்.
அதை தின்னு தின்னு கரட்டு புளி மாடனுக்கு சுடலை மாடனுக்கு முண்டனுக்கு கருப்பை இவங்களுக்கெல்லாம் குடல் பழுத்து போச்சு.
ஆ ஆமோ பழுத்து போச்சு.
ஒரு ஆடு கிடைக்காதா, ஒரு கோழி கிடைக்காதா, ஒரு இறைச்சி கிடையாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தான்.
கிடைக்காதா? கோழி கிடைக்க, முட்டை கிடைக்காதா? ஒரு முட்டை கிடைக்காதா? ஆமோ அப்படி
மீனாட்சி கொண்டு போனால உப்பு கண்ட கறி இதுல இவங்களுக்கு வாய் ஊருக்கு.
ஆ என்ன இருக்கு.
முனங்கு நான் கரட்டு குழி மாட. அப்ப கேட்டா சொக்கனாச்சி ஏல அது எவமல முனங்குது,
ஓ,
என்ன முனக்க வேண்டி கிடக்கு அப்படின்னா. அந்த உடனே அம்மாளை கும்பிட்டான் கரட்டு குழி மாட, இருளப்பனை கூப்பிட்டான், கருப்பனை கூப்பிட்டான், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கடே.
அப்படியா? சொல்லுங்கடி.
நான் மத்திரம்
ஆ அப்படி.
என்ன சிவதாயத்து குத்துனாலும் குத்தி போடுவா.
ஆமா ஆமா.
ஏ அம்மா, நாங்களும் வந்து இம்புட்டு காலம் ஆச்சு, சைவத்தை தவிர எங்களுக்கு வேற ஒண்ணும் இல்லம்மா,
ஏ அம்மா, காலமாச்சு. ஆடு ஆட்டுக்கறியா கோழிக்கறியா ஒண்ணும் கிடையாது.
உடம்பெல்லாம் பூதிச்சு போச்சுமா.
ஆமாம்மா.
அண்ணா வாரா ஒரு உப்பு கண்ட கறி கொண்டு, அந்த உப்பு கண்ட காடை அந்த கறி வாடை எங்களை இருக்க விட மாட்டேங்குமா.
ஆ வர. ஆமா ஆமா.
நாங்க இது மாலை கோனாருடைய மாலை கோனை அடுமை பிடிச்சோம்னா எங்களுக்கு ஊட்டு மாமு சொத்தாட மாட்டோம், உங்களை புளி வெட்டி தாவரம் பண்ணி விட்டுருவோம் மக்களை.
ஆ ஆமா, கிடைக்கும். போடுவா
இப்படி அலைதியோட நீங்க நாட்டுல அரிச்சிட்டீங்க
போன்னு சொல்லுதா?
போங்க, அந்த பிள்ளைக்கு எந்த சேதமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொன்னா.
வந்துடக்கூடாது. பாதுகா
ஆட்டுமா நீ சொன்னபடியே நாங்க செய்தோம் என்று சொல்லி மாடன் அவன் சூறாவளி காத்து போல கரட்டு குழி மாடனவன் மீனாட்சி தலையில இருந்த சோத்து பொட்டிய இழுப்பானா, கரிச்சட்டிய இழுப்பானா, கீழே தள்ளி உடைப்பானா, அவன் தான் ஏத்துக்கிட்டான்.
செய்தோம். ஆமா.
மீனாட்சி தலை மாலை அம்மாளும் தன் பிள்ளைய பார்த்து வருத்தப்பட்டு அழுவுதாங்க.
அம்மாளும் வருது. ஆமா.
ஏ பெருமாளே, என்னடா நடந்தது?
ஏ பெருமாளே, என்னங்க?
என் புள்ள வழக்கமா தானப்பா வந்தது சோறு கொண்டுகிட்டு, இன்னைக்கு வந்து இப்படி படுக்க காரணம் என்ன?
ஆ பயந்து என்ன?
அக்கினியா இருக்கப்பா காய்ச்ச, ஆகாரமே புள்ள எட்டு நாளும் சாப்பிடாம கிடக்கு, பிழைக்குமா பிழைக்காதான் இருக்கு.
ஆமா, சாப்பிட மாட்டுக்கா. ஆமா ஆமா.
போப்பா காடு வெட்டி போப்பா.
போ போ கேட்டா.
அவர்கிட்ட போய் என்னன்னு கேட்டுவா. இவர் போனாரு, போய் கேட்டாரு, எப்பா உக்கிரமராஜன் வெட்டிட்டு வந்த கொடிமரத்துல கரட்டு குழி உங்க எசமாமாவா பொட்ட புள்ள இவன் சாதம் கொண்டு வரும்போது அன்னைய பார்க்க அவ உப்பு கண்டம் கறி வச்சுக்கிட்டு வந்திருக்கான்.
ஆமையா. ஆ எப்பா. சரி. ஆமா. சரி. ஆ பொண்ணு பெண் குழந்தை வரபோது ஆ வந்திருக்கா, பயந்துட்டா.
அங்க இருக்க கரட்டு குழி மாட உப்பு கண்ட கறிக்கு ஆசைப்பட்டு உங்க எசமான அடுமை பிடிக்க உங்க எசமா மவளை உங்க அண்ணன் மவளை அந்த தேவதை பயங்காட்டிருக்கான் கரட்டு குழி மாடன்.
ஆ ஆசைப்பட்டோம் பிடிக்க அகலை. ஆ பயங்காட்டிருக்கான்.
அவனை சேர்ந்த பக்கத்து உள்ள தேவதைகளுக்கெல்லாம் நீங்க உங்க எசமாங்கிட்ட சொல்லி ஊட்டு போட்டு கொடுத்து பொங்கி பொறிச்சு வச்சு படப்பேத்தி ஊட்டு போட்டு கொடுத்தீரானா அந்த மீனாட்சிக்கு.
ஆ சரி கிராம் ஆ ஆமா சொல்லு கொடுத்தோம். வடப்பேற்று
ஒண்ணும் செய்யாது.
ஆஹா மனுஷா.
காய்ச்சல் பேரும் கழிச்சல் பேரும் எந்திப்பா சாப்பிடுவா.
ஆமா நலமாக இருக்கும். ஆ ஆ கேப்பா.
சோறு காப்பா தன்னால. உங்க எஜமாங்கிட்ட போய் நான் சொன்னோம்னு சொல்லு அப்படின்னு சொல்லி விகுதி கொடுத்து விட்டார்.
ஆ சொல்லு.
இந்த விகுதியை கொண்டு பிள்ளைக்கு பூசு, ஒரு கிளாஸ்ல தண்ணிய வச்சு ரெண்டு விகுதியை போட்டு குடு, நான் சொன்னதா சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டார்.
ஆ பூசி பூண்டு. ஆமா மோத்து மோத்து கொடி. ஆ
காடு வெட்டி கருமேனி சித்தார்.
ஆமையோ இன்று.
அப்படியே நல்லதென்று ஓடியாந்து பெருமாள் கொனாரு.
ஆமா அண்ணாச்சி
அண்ணாச்சி, நம்ம புள்ள சோறு கொண்டு வரும்போது அது சொல்லுச்சு, எப்பா நான் சோறு கொண்டு வந்தேன், ஒரு நாளும் இல்லாத திருநாளா இன்னைக்கு, என் தலையில இருந்த பொட்டியா ஆள் புடுங்கின மாதிரி புடுங்குதுப்பா, காக்கா வாரின மாதிரி சோத்து பொட்டியை கீழே இழுத்து போட்டு கறிச்சட்டியை கீழே இழுத்து போட்டு எனக்கு என் கண்ணுக்கு ஒரு என் புத்திக்கே ஒரு மயக்கமா வந்துடுதுப்பா அப்படின்னு சொல்லிச்சு.
வரும்போது. ஆமா ஆமா வந்து. ஆமா புடுங்கி கறி குழம்பெல்லாம். ஆ கறி குழம்பெல்லாம் கொட்டி எடுத்து போட்டு ஒண்ணு உடலப்பா. ஆ அப்படியா?
நான் தான் கவனிக்கல. அது கரெக்டு குளிமாடனா அவனை சுத்தி வந்த தேவதைகள் ஆ சிவனணைந்த பெருமாள், பேச்சியம்மா, பச்சமால் பெருமாள், சுடலை மாயாண்டி முண்டல், கருப்பசாமி, கரட்டு குழிமாடன் தலைமையில வந்திருக்கான்.
ஆமோ அமையா பெருமாள். ஆமா பெருமாள் முண்டன் கருப்பசுவாமி. ஆ வந்திருக்கான். ம் ஆ கொடுக்கணும் கொண்டு கொடை.
அவனுக்கு நம்ம ஊட்டு போட்டு கொடுக்கணுமா அப்படின்னா அப்ப அவங்க வர வாக்கு கேட்காங்க.
ஆ சரி வருது காக்கா.
அம்மா நாங்க மாலைக்கோன அலுமை பிடிச்சு போக போறோம் அப்படின்னா சொக்கனாச்சி சொன்னா, எப்பா அங்க போய் அடாபுடத்தனம் பண்ணிக்கிட்டு அலையாதங்க,
ஆ ஆ போறோம். சரி அப்பா ஆ போய் அட்டாவது பண்ணக்கூடாது, ஆதாளி போடக்கூடாது,
காலமான காலம் இல்ல.
பச்சை பிள்ளையான ஒரு நிமிஷம் பயங்காட்டி சோத்து பொட்டிய புடுங்கி கறிச்சட்டியை உடைச்ச வேகறீங்க.
ரொம்ப பொறுமையா இருக்கணும். ஆமா ஆமா.
புத்தியெல்லாம் அங்கேயே வந்துடாமடா.
ஏ கரட்டு குழி, ஏய் ஏ கசங்காத்தான், ஏ கருப்பன், ஏ அவனை மொட்டையன் இருளப்பன், கொஞ்சம் ஊருக்குள்ள ஜாக்கிரதையா இருங்க, போங்க.
ஓஹோ. ஆ சங்காத்தா ஏ கருப்பா. ஆ ஆ ஐயா அமைதியா இருக்கணும். ஆ போங்க.
அங்க எங்க அக்கா இருக்கா முப்பிடாதி, அவட்ட அனுமதி கேட்டுக்கோங்க, அவ என்ன சொன்னாலும் அப்படி நடங்க.
அப்படியா இருக்கா கேட்டுங்கோ நடங்க.
மீறி நடந்தாலும் லாய்க்கு இல்லப்பா.
ஆ
அம்பிகை சொக்கனாச்சி சொன்ன போது ஏ கரட்டு கூலி மாடனவ விக்ரமங்கோட்டை தன்னை விட்டு ஒண்டிக்கெல்லாம் பல வேஷம் சிவனணைந்த பெருமாளும் பச்சமால் பெருமாளும் மாயாண்டி சுடலமாட மன்னனான கரட்டுக்குழி மாட கண்ணல் வயிறவனோ கருப்பசாமி வாரானையா உக்கிரமங்கோட்டை விட்டு
ஆமோ ஐயா ம் ஐயோ.
சித்தாறு கடந்து இங்க வாரார். இவர் சொன்ன உடனே இவங்களுக்கெல்லாம் எங்க போட்டு கொடுத்தாங்க முதல்ல?
ஆமா எங்க நிலையம் போட்டு கொடுத்தாங்க ஏட்டோ கரையிலே.
அங்க சாஸ்தா விட்டு அனுமதி கேட்டு அந்த சித்தாத்தங்கரையில அங்க தானே போட்டு கொடுக்காங்க.
ஆமா நிலையமா
சித்தாத்தங்கரையதில மாலை கொந்த லமையில கரட்டு கோழி மாடனுக்கு கூட்டு போட்டு கொடுப்பாராம்.
பீடம்.
அங்கு சில காலம் மட்டும் இருந்த இந்த தேவதைகள் தாத்தாவோட அருளை பெற்று முத்து புதியவன் வாசலில புதியவன் வாசலில கரட்டு கோழி மாடனுக்கும் காவல் மின்னும் தெய்வங்களுக்கும் கருப்பசாமி பலவேசம் கத்தங்காத்த மாடனுக்கும் நல்ல மாடன் சொல்ல மாடன் நலங்காத்த வேட்டியர்க்கும் இத்தாதி தேவதைக்கும் மாலக்கோன் வளவதில மாலக்கோன் தலைமையில முப்பாங்க ஒன்று கூடி ஈஸ்வரக்கோன் வந்து நின்று ஐயாவான கரட்டு கூலி கரட்டு கூலி மாடனுக்கு ஒக்களும் மக்களுமா ஊரார்கள் வந்து நின்று நாளான நாளையிலேந்து நல்லதிரு நாளையில ஆவணி மாசையில ஆனி நல்ல மாத்தையில ஐயாவான கரட்டு கூலி முத்து புதியவனா மாயாண்டி சுடலைக்குத்தான் கடைசி வெள்ளியில வேலை நந்து குடியழைத்து வெள்ளியில ஊட்டு வைத்து வில்லோட முரசோட கரட்டு கோழி மாடனுக்கும் கச்சங்காத்த மாடனுக்கும் பச்சைமால் பெருமாளுக்கும் காவல் தெய்வம் கருப்பசாமி முத்து புதியவன் வாசலில மேக்க நல்ல முகமாகவும் கிழக்க நல்ல திருமுகமா மேக்கம் கிழக்கும் பீடம் போட்டு கச்சங்காத்த மாடனுக்கும் கண்ணல் வைரவன் கருப்பனுக்கும் ஊட்டுக்கூடை தான் கொடுத்தார்.
வேலை வெள்ளியும். ஆமா ஆமா.
உருதப்பலி தான் கொடுத்தார். ஆடு கோழி பலி சமைத்து ஆதாரமா படப்பு போட்டார். கூட்டு போட்டு தான் கொடுக்க உருதப்பலி தான் கொடுத்தார். ஐயன் உண்டு வாசலிலா புதிய வாசலிலா ஆதாளி போடுவானா கரட்டு கோழி மாடசாமி கண்ணல் பயிரவன் இருளப்பனோ தெய்வம் ஆதி தேவதையோ பேச்சியம்மா தலைமையிலா ஆதாளி போடுதையா கரட்டு கோழி மாடனவன் கருப்பசாமி இழப்பனோ கசங்காத்த மாடனுமா.